அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி அனைவருக்கும் வணக்கம் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் ஈரோடு அனுபவ சூட்சமங்கல் ஆஹ் முதல் முறையா வந்திருக்கேன் ஸ்டார் தமிழ்நாடு ஜோதி அறக்கட்டளை நிறுவனத்திற்கு இந்த கருத்தரங்கம் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கு அன்பு நண்பர் நன்றி தெரிஞ்சுங்களா அதாவது அனுபவ கருத்துக்கள் இத வந்து சொல்ற மாதிரி ஒரு நாள் போதுமா இன்று ஒரு நாள் போதுமா ஏன்னா பதினெட்டு வருஷம் அனுபவம் ஒரு ஒரு மணி நேரம் கிடைச்சா பேசாதான் இருக்கும் இருந்தாலும் கால சூழல் க தெரிஞ்சுக்கணும் ஏன்னா ஒரு இடத்துல இடம் புடிச்சு இடத்துல சாதாரண விஷயம் கிடையாது இது பிரபஞ்சம் நவக்கிரகம் அந்த ஆசீர்வாதம் இருந்தா மட்டும்தான் செய்ய முடியும் அதற்காக அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் அடுத்து வரக்கூடிய ஜோதிட மாநாடத்தை போற தம்பி அவர்கள் சிங்க சந்திப்போ மதுரையில் வாழ்த்துக்கள் கண்ணா சரிங்க வந்து குரு கேது சேர்ந்து என்ன சொல்லுவோம் கோடீஸ்வர சொல்லுவோம் கேள்விப்பட்டிருக்கீங்களா குரு கேது சேர்ந்து இருந்தாலும் கோடீஸ்வரர் கிடையாது உங்க தங்க நகை தான் இருக்கும் ஜுவல் தான் வைக்கணும் அது இருந்தாலும் சரிங்க நீங்க கடன்காரர் சரிங்களா கடன் கண்டிப்பா உங்க அதான் குரு கேது தேவைக்கு பணம் வந்துடும் அன்றாட தேவைக்கு உண்டான பணம் சுக்கர பகவான் நாம் தேடி வைக்கும் செல்வம் குரு பகவான் அதே இந்த குரு பகவானும் சனி பகவானும் ஆறு எட்டுன்னு வச்சுக்கோங்க ஆறு எட்டா இருக்கு அப்படின்னா சொத்து நீங்க சேர்த்துவீங்க ஆனா யார் சேர்த்து வைக்கிறாங்களோ அனுபவிக்க மாட்டாங்க செக் பண்ணி பாருங்க குருவும் சனியும் ஆறு எட்டா இருக்கு ஒரு இப்ப எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க கண்ணி வீட்டுல குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க சனி பகவான் நீசமா இருக்காருன்னு எடுத்துக்கோங்க அது என்ன நாட்சி உச்சம் நீசம் பக்கம் எதா இருந்தாலும் டிகிரி வைஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சரிங்களா அதே சனி பகவான் நீசமா இருக்காருன்னா பரணி இரண்டாம் பாதம் வரைக்குமே சரிங்களா இவங்க என்ன பண்ணுவாங்க சொத்து சேர்த்து வைப்பாங்க இவங்க அனுபவிக்க மாட்டாங்க இவன் சந்ததிகளுக்கு தான் வரும் அந்த சந்ததிகளும் பார்த்தீங்கனாலுமே ஒரு சிக்கல் வச்சிருப்பாங்க அதுல ஒரு சின்ன ப்ராப்ளம் இல்லாம கைக்கு வர்றாங்க சொந்தக்கார மத்தியல வச்சுக்கோங்க உயிர் சொத்தெல்லாம் எல்லாம் பிரிச்சிருக்க மாட்டாங்க உங்க ஜாதகம் ஒரு குரு சனி வந்து தொடர்பு ஆறு எட்டா உட்கார்ந்துட்டு இருக்கு அது எந்த பாவமா வேணா இருக்கட்டும் நீங்க உயிரோடு இருக்கும் போதே என்ன பண்ணிரணும் உயிர் எழுதி வச்சிடணும் நமக்கு அப்புறம் பாத்துக்கலாம் நினைச்சு விட்டிங்க வச்சுக்கோங்க சொத்துக்கள் அவ்வளவு சீக்கிரமா நீங்க அனுபவிக்க முடியாது இவரும் அனுபவிக்காம தன்னோட குழந்தைங்களுக்கும் வந்து சேராத மாதிரிதான் இருக்குங்க அப்ப என்ன சொல்லணும் சனி பகவான் உயிர் சொத்துங்க அதுவும் நீஷமா இருக்குன்னு பாத்தீங்க அவங்க பேர் எதுவுமே இருக்காது தானம் பண்ணி போயிருவாங்க அக்காவுக்கு தம்பிக்கு அண்ணனுக்கு மாமனுக்கு மச்சாங்க அப்படின்னு சரிங்களா எதையும் அனுபவிக்கவும் தெரியாது சேர்த்தி வைக்கவும் தெரியாது அந்த விஷயம் சொல்ல நம்ம இங்க சரிங்களா இப்ப சூரியன் வயசுக்கு சொல்லுவோம் எங்க இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு ரெண்டே லக்ன ராசிக்கு மட்டும்தாங்க பிரச்சனை வீட்டுக்கு சூரிய பகவான் பாதகாதிபதி அதே செவ்வாய் பகவான் மாரகாதிபதி இந்த துலா லக்ன ராசிக்கு சூரிய பகவான் சேர்ந்திருக்கார் இல்லற மகரம் செவ்வாய் பகவானே பாதகாதிபதி அஷ்டமாதிபதி இந்த லக்ன ராசிக்கும் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்காரு அப்படின்னா இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை உண்டு நம்ம என்ன பண்றோம் எந்த லக்ன ராசி வந்தாலும் சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கு பிரச்சனைன்னு சொல்லிடுறோம் சோ விதி உண்டு விதி விளக்குகளும் உண்டு அந்த விதி விளக்குகளை எடுத்து கையாளும் பொழுது நம்ம விதியை கூட மாற்ற முடியும் இல்லைங்களா ஆமாவா இல்லைங்களா அப்ப விதி விலங்கு கையாளணும் சரிங்களா சோ ஐயா கையில எடுத்துட்டாங்க காலை நேரத்துல வந்து பேசிடுறேங்க சரி காலையும் போது எல்லாம் இருப்பீங்க பேச நல்லா இருக்கும் நிறைய கருத்துகளும் கிடைக்கும் இல்லைங்களா அருமை நண்பர் ராஜசாருக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்கிறேன் மீண்டும் சந்திப்போம் எனது பெயர் திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் மேக்சிமம் இது லைவ்ல வச்சிருவீங்களா கட் பண்ணி போடுவீங்களா பாய்ஸ் அதிகம் கொடுக்கல இல்லைங்களா அதனால சரி ஒரு சிம்பிளான பரிகாரம் மட்டும் சொல்லிடுறேங்க இந்த ஏழிரச்சனி அஷ்டம சனி கண்டக சனி எல்லா சனி பகவான் நடந்துட்டு இருக்கு இப்ப மேக்சிமம் பாத்தீங்கன்னா மகரம் கும்பம் மீனத்துக்கு ஏழரை சனியோட தாக்கம் இருக்கு சிம்மத்துக்கும் கடகத்துக்கும் கண்டக சனி அஷ்டம சனி காலம் இருக்கு அதே ராசிக்கு பாத்தீங்கன்னா ஆளாம் முடி சனி பகவான் இருக்காரு இல்லீங்களா அடுத்து பாத்தீங்கன்னா கேது ராகு கேது ஜென்ம ராகுவா வந்து எங்க இருக்காரு மீனத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏற சனி தாக்கம் உள்ள மகரத்தை பாக்குறாரு குரு வர போறாரு இந்த காலகட்டம் நீங்க என்ன செய்ய கூடாது அப்படின்னா நண்பர்களை நம்பி பண காசு அடுத்த பிசினஸ் வந்து தெரியாத அனுபவம் இடத்துல பண காசு கொடுத்துறாதீங்க உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கோ அதுல மட்டும்தான் உங்க பொருளாதார வளர்ச்சிக்காக பணம் காசு கொடுக்கணும் இல்லைன்னா இந்த ராகு உங்களுக்கு பேராசையை கொடுத்து நஷ்டத்தை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா கால புருஷர் இரண்டாம் இடத்திற்கு அந்த வீட்டுக்கு அஷ்டமாதிபதி வர போறார் குரு பகவான் சுக்கர பகவான் அன்றாடத்தை பணம் குரு பகவான் வந்து என்னங்க பெரும் செல்வம் இல்லையா சேர்த்து வச்சிருப்பீங்க சொத்துக்களை என்ன உங்களுக்கு ஒரு போட்டிருவீங்க அப்புறம் லாஸ் ஆயிடுவா புத்திகள் ரொம்ப இம்பார்ட்டன் அந்த விஷயத்தையும் பாத்துக்கோங்க கால பெருவழிபா அதிகம் எடுத்துக்கோங்க ஏன்னா சனி பகவானும் ராகு பகவானும் இடையில பாத்தீங்கன்னா மாசம் சேர்ந்து இருக்க போறாங்க சனி ராகு அப்படின்னாவே என்னங்க உங்களுக்கு சனி பகவானுக்கு குரு யாருன்னா பைரவர் தான் அவரை கெட்டியா குடிச்சுக்கோங்க தெய்வ யாகங்கள்ல கலந்துக்கோங்க அந்த தேங்காய் வாங்கி வீட்டுல கட்டி வைக்கிறது மிக சிறந்த பரிகாரம் வளர்ச்சிகள் நிறைய இருக்கும் யோசிக்காம எதையும் செய்யாதீங்க அனுபவமே மிக சிறந்த ஆசான் இல்லீங்களா அனுபவமே என்ன புத்தகத்துல படித்தாலும் நம்ம நேரத்துக்கு டைம் ஞாபகம் வராது நம்ம கேட்டு வச்சிருக்க விஷயம் மனசுக்குள்ள இருக்கும் அது நமக்கு ஒரு இடத்துல பயன்பாடா இருக்கும் அதனால அனைவருக்கும் நவகிரகமும் பஞ்சபூதமும் நல்லாசி வழங்கட்டும் என்று வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் தொலைபேசிய நைன் ஜீரோ நைன் டபுள் ஃபைவ் டூ ஒன் ஃபைவ் சிக்ஸ் ஃபோர் வாழ்த்துக்கள் நைன் ஜீரோ நைன் டபுள் ஃபைவ் Two one five six four.